வணக்கம்ங்க. 2/5/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு மாடுகள் கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் அந்த நம்பருக்கு கேட்டு தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு மாடுகள் கன்றுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஷோ குவாலிட்டியில் இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. இன்னும் 15லிருந்து 20 நாள் ஆகுங்க கன்று ஈனுவதற்கு. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பல் வந்து 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. மாடு காங்கேயம் காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மயில காளைக்கு பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்துலேயே வந்து 2 1.5 பீச்சு இருக்குது. இது ரெண்டாவது ஈத்துங்க. இதனுடைய விற்பனை விலை 62,000 ரூபாய்ங்க. இரண்டாம் ஈத்து பெருங்கூட்டு ஷோ குவாலிட்டியான மயிலை மாடு மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கன்று ஈனுவதற்கு 15லிருந்து 20 நாள் ஆகுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. நல்ல திமில் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்பு, நல்ல கொம்புதலை, முகலட்சணம் எதுலேயுமே குறை சொல்கிற அளவுக்கு இருக்காதுங்க. நல்ல மடியால் சுத்தத்துலேயும் இருக்குதுங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட இதே மதிப்பில் ஒரு 45 ரூபாய்க்கு விற்குங்க. அந்த அளவுக்கு நல்ல பெருவெட்டான மாடுங்க. 20 நாளில் அதிகபட்சம் கன்று ஈனிருங்க. ஈத்து மாடுங்கிறதுனால சீக்கிரம் வந்து மடி விட்டு போட்டுருங்க. நாள் கணக்கில் அதிகபட்சம் 20 நாள் தான் இருக்குதுங்க. நல்ல திமில் அமைப்பு, நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. இதிலிருந்து பிறக்கிற காளை கன்றாகட்டும் கிடாரி கன்றாகட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரத்தில் வளர்த்தணும் அப்படின்னம்னா நல்ல மாடாக தாய் மாடாட்டும் நல்ல பெருங்கூட்டு உருவத்தில் வருங்க. காளை கன்றுகளை ரேஸுக்கோ இனவிருத்திக்கோ என்ன பயன்பாடு இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பழக்கிக்கலாம். கிடாரி கன்னாக இருந்ததுன்னா தாய் மாதிரி நல்ல மாடாக வந்து சேருங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. வெயில் வந்து தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க எல்லா மாவட்டங்கள்லேயும். மாடுகளை வந்து அதிகப்படியான வெயிலில் கொண்டு போய் கட்டிட வேண்டாமுங்க. காலையில் அதிகபட்சம் ஒரு 9 to 10 மணி வரைக்கும் வெயிலில் இருக்கலாமுங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிழற்பாங்கான இடங்களில் மாலை 4 மணி வரைக்கும் இருக்கிறது தான் நல்லதுங்க. ஏன்னா வெயில் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே போகுது. மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது வந்து அப்படின்னா மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா உமிழ்நீர் அதிகமாக வெளியே தள்ளும், ஒரே இடத்துல நின்று ஓஞ்சிட்டே இருக்குங்க. தண்ணீர் சரியாக குடிக்காது, உடல் சோர்வு ஏற்பட்டுருங்க. அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் இளம் வெயிலில் அல்லது மாலை இளம் வெயிலில் மாடுகளை வந்து தெளிவாக கழுவிடுறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. ஒன்று செவலக்கன்று, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மயில கன்றுங்க. ரெண்டு கன்றுக்குமே வயசு 6 மாதம்தான் இருக்குங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஜோடி காங்கேயம் செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. காளை கன்றுகள் ஜோடியாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இரு கன்றுகளையும் தேர்வு செஞ்சு வளர்க்கலாமுங்க. நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள்ங்க. இடம் மாறுதல் அப்படிங்கிறதுனால நம்ம குடல் புழு நீக்கம் வந்து மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. அதனால் உள்ளே இருக்க குடலில் இருக்கிற தேவையற்ற புழுக்கள் எல்லாமே சாணத்தின் வழியாக வெளியே வருங்க. ஒரு நாள் ரெண்டு நாளில் கன்றுகள் நல்லா தவிடு குடிக்கும்போது பார்வைக்கு நல்லா எடுப்பாக இருக்குங்க. ஜோடி மயிலை மற்றும் செவலை காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை 32,000 ரூபாய். வயது 6 to 7 மாதங்கள். இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 16 மாதங்களான சுழி சுத்தமான சிந்து கிடாரிங்க. நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. இன்னும் பல்லு போடலைங்க. ஒரு 3 to 4 மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும். நல்ல தரத்தில் தெளிவான கிடாரி. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. 16 மாதங்களான சுழி சுத்தமான சிந்து கிடாரி. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் பல்லு போடுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலாகும். நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல பால் வர்க்கம்ங்க. தலையீத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 4-4 லிட்டருக்கு எதிர்பார்க்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. மேய்ச்சல் நல்லா இருக்குது, இல்லை வந்து வீட்டில் வந்து கை கிடக்கமாக வந்து ஒரு நல்ல கிடாரி வளர்க்கணும், பால் வர்க்கமான கிடாரி சிந்து கிடாரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல உருட்டுங்க, ரெட்டநாடி உடம்புல தெளிவாக இருக்குதுங்க. தவிடு தண்ணி ரொம்ப அருமையாக குடிச்சிக்குதுங்க. சிந்து கிடாரி வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க வாங்கி தேர்வு செய்யணும்னா தாராளமாக பண்ணலாமுங்க. மூக்குத்தி இருக்குது, பல்லு போடல. ஒரு 3 to 4 மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும்.
கருப்போ வெள்ளையோ ஏதாவது ஒரு சுண்டல் வந்து 1/4 கிலோ நீங்கள் வந்து தினமும் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் நல்லா மசிச்சு அப்படி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கிடாரி வந்து கர்ப்பப்பையினுடைய வளர்ச்சி மிக சீராக வந்து சேர்ந்துடும். கூடவே வந்து ஒரு கைப்பிடி முருங்கை கீரையை வந்து கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கர்ப்பப்பைக்குள்ள ஏதாவது அழுக்கு இருந்தாலோ ஏதாவது தொந்தரவுகள் இருந்தாலோ எல்லாமே வெளியேறிடுங்க. இன்னொரு 4 மாதத்தில் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிடாரிகள் வந்து ஏதாவது வந்து பின்னாடி டிஸ்சார்ஜ் ஆகுது அப்படின்னா, கண்ணாடி மாதிரி குழாய் அடிக்குது அப்படின்னா மாடுகள் வந்து சினை பருவத்துக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம்ங்க. முதல் சினை பருவத்தை விட்டுட்டு இரண்டாவது சினை பருவத்தில் நம்ம வந்து சினை ஊசிகள் போட்டுக்கலாம். இல்லை ஏதாவது காளைகள் இருந்தால் கூட நம்ம வந்து அருகில் இருந்துன்னா கொண்டு போய் சேர்த்திக்கலாமுங்க. நல்ல தரமான கிடாரி ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. விற்பனை விலை 28,000 ரூபாய். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா பெருந்துறையில் இருக்கிற இடத்தினுடைய முகவரி சொல்லுவாங்க. நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு வரலாமுங்க. கயிர்கள் மாற்றித் தரப்படும். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுக்கப்படுங்க. அதே மாதிரி வந்து குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை வந்து கொடுக்கக்கூடிய மாடுகளுக்கு கண்டிப்பாக கொடுத்து அனுப்புகிறோமுங்க. 2 மாதங்கள் கழித்து நீங்கள் வந்து குடல் புழு நீக்கம் ஒரு முறை பண்ணணும். அப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கங்கிறத கண்டிப்பாக பண்ணோம்னா தான் கன்றுகளினுடைய உடல் வளர்ச்சி ஒரு சீராக இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 1.5 வருடங்களான நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற சுருட்டை எருமை கிடாரிங்க. நல்ல பெருவெட்டுங்க, நல்ல புறவி ஏற்றம், வால் வந்து பூவாலுங்க, கொம்பு வந்து சுருள் கொம்பு, காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க, காம்பு நல்ல நெட்டு காம்புங்க. தாய் எருமை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 12 லிட்டர் கறக்கக்கூடிய எருமைக்கு பிறந்த கிடாரி தானுங்க. மூக்கும் குத்தியாச்சுங்க. 1.5 வருஷம் ஆச்சு. நல்ல பெருவெட்டான சுருட்டை கிடாரி, ப்ரீடு குவாலிட்டிலையும் இருக்குதுங்க, நல்ல பெருவெட்டாகவும் இருக்குதுங்க, நல்ல எலும்பு கணத்தில் இருக்குது. இதனுடைய விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. நல்ல கால் ஊக்கம்ங்க, 4 கால் நல்ல ஊக்கம், வால் வந்து நல்ல பூவாலுங்க, கொம்பு வந்து சுருள் கொம்பாக வருங்க, காதுகள் நல்ல பெருங்காதுங்க. தற்போதைய சூழலில் ஈரோடு மாவட்டம் வியாழக்கிழமை தோறும் நடைபெறக்கூடிய கருங்கல்பாளையம் மாடுகளினுடைய சந்தை, எருமை மாடுகள் இந்த இரண்டுமே வந்து வியாழக்கிழமை காலையில் 2 மணிலேருந்து காலை 10 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. எருமைகள் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 50,000, அதிகபட்சம் 1.5 லட்ச ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எருமைகள் வந்து வெயில் காலத்தில் அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. ஏன்னா கண் எருமைகள் அதிகமாக இருக்கிறது இல்லைங்க. நல்ல விலைக்கு எருமைகள் விற்பனை ஆகுது. நம்ம வளர்த்தி அதனுடைய தரத்தில் அந்த சூழலில் கொண்டு வந்து விற்பனை செய்யும்போது நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை லாபமாக கிடைக்கும். இதனுடைய விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற 11 மாதங்களான சுழி சுத்தமான கிர் கிடாரி கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான கன்றுங்க. நல்ல தொப்புல இறக்கம், அதே மாதிரி மடிகால் சுத்தம் அருமையான சுத்தம்ங்க. காம்புகள் நல்ல பெருங்காதுங்க. ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டி. வயசு 11 மாதம் ஆச்சுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை போட்டிருக்குது. அடுத்ததாக நீங்கள் வந்து 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் கட்டாயமாக பண்ணிக்கோங்க. இந்த தரமான கிர் கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து 24,000 ரூபாய்ங்க. வயது 11 மாதங்கள். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜாயிண்ட் வாடகை வெளி மாவட்ட நண்பர்களுக்கு ஏற்படுத்தி ஒரு நாள் 2 நாள் ஆனால் கூட பராமரிப்பு செலவுகள் நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பான முறையில் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. 11 மாதங்கள் சுழி சுத்தம். விற்பனை விலை 24,000 ரூபாய். 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இருக்குது. காம்புகள்னாலும் நல்ல ஓர்ஸாக இருக்குதுங்க. எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.